உங்கள் மனதிலே வைக்க விரும்புகிற ஒரு காரியம் விசுவாச வார்த்தை. ஆமீன். விசுவாச வார்த்தை. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் போராட்டம் இருக்கு. ஆனால் யார் இந்த பிரச்சனை போராட்டத்திலிருந்து ஜெயம் எடுப்பார்கள் என்றால் விசுவாசிக்கிறவர்களும் விசுவாச வார்த்தைகளை பயன்படுத்துகிறவர்களும். யார் விசுவாச வார்த்தையை பயன்படுத்தலையோ அவங்க சில நேரங்களில் அவிசுவாசமான வார்த்தைகள், சாபமான வார்த்தைகள், தங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் நம்ம பிள்ளைகளுக்கோ இல்லாட்டா நமக்கோ நாம் சொல்லித்தர வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு உபதேசம், நல்லதை மட்டும்தான் பேசுவேன். அந்த நல்லதில் விசுவாசமான வார்த்தைகளை நான் பேசுவேன். ஆமீன். விசுவாச வார்த்தை இல்லாத இடத்துல தேவன் கிரியை செய்வதில்லை. ஆண்டவர் விசுவாசிக்கிறவர்கள் மத்தியில் தான் கிரியை செய்கிறார். விசுவாச வார்த்தை உள்ளவர்களோடு தான் கிரியை செய்கிறார்.